Friends, Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக செம இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி 23 to 27 June போட்டிருக்காங்க. ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும், இப்போ பெரிய ஒரு பிளான் பண்ணி சிந்துவையும் சிவாவையும் பிரிக்கணுங்கிறதுக்காக கோர்ட்டில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் சிவா என்ன முடிவு செய்ய போறாருங்கிற பரபரப்பாக தான் லாஸ்ட் எபிசோட்டை முடிச்சிருந்தாங்க. இன்னைக்கான அந்த ப்ரோமோவில் பார்க்கும்போது சிந்துவும் சரி சிவாவும் சரி இங்கே வீட்டில் இருக்காங்க. ஆனால் ஐஸ்வர்யா வந்து அங்கே மாமா இருக்காங்களா, அவங்கள்ட்ட போயிட்டு நான் தான் சிந்துக்கிட்ட கையெழுத்து வாங்கினேங்கிறது சிவாவுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் யதார்த்தமாக இந்த விஷயம் சிந்து அந்த பக்கத்து இருந்து கேட்டுறாங்க, இந்த பக்கத்து சிவாவும் கேட்டுறாரு. செம டென்ஷன் ஆயிடுறாரு. நேராக போய் ஐசுவை பிடிச்சி இழுத்துட்டு போய் அவங்க அம்மாட்ட கேட்குறாரு. இல்லை அப்படிலாம் வந்து கையெழுத்து வாங்கியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பலார்னு ஒரு அறை விட்டுறாரு. இவ்வளோ பிரச்சனை இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து போய் சிந்துக்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு ஏன் இதெல்லாம் சொல்லலை அப்படிங்கும்போது, நான் ஐசோ வந்து என்னோட தங்கச்சியாக தான் பார்க்குறேன், அதனால தான் இந்த பிரச்சனையை பெருசாக்க வேணாம்னு நினச்சிட்டேன், நீயும் ஒன்றும் கேட்காத டாக்டர் அப்படின்னு சொல்லி செல்லமாக எப்பயும் குழந்த மாதிரி பேசுவாங்களா அந்த மாதிரி பேசுகிறாங்க. இன்னும் சிந்து மேலே நம்ம சிவாவுக்கு ரொம்பவுமே அன்பும் பாசமும் அதிகமாகிட்டு இருக்கு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.